இப்போ வந்து ரீ ரிலீஸ் காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து எல்லா நடிகர்களுடைய ஒரு டாப் படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் கூட விஜயோட சச்சின் படம் ரீ ரிலீஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய கேப்டன் அவரை ஸ்க்ரீனில் பார்க்குறதே வந்து நமக்கெல்லாம் பெரிய சந்தோஷம். அதுவும் அவருடைய சூப்பர் டூப்பர் ஹிட்டான நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படம் வந்து ஒரு டிஜிட்டலைஸ் செய்யப்பட்டு ஃபோர் கே டெக்னாலஜியில் ரொம்ப பக்காவாக ரெடி பண்ணி விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தை வந்து எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம், சலிக்காது. பாட்டாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், கேப்டனோட அந்த ஆக்ஷனாக இருக்கட்டும், செம்ம மாசாக இருக்கும். உண்மையிலே கேப்டன் நம்ம இல்லாத இந்த தருணத்தில், கேப்டனை மிஸ் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஸ்க்ரீனில் அவரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது கேப்டனுடைய மகி ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அமைஞ்சிருக்கு, ஒரு நல்ல செய்தி அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக அதாவது பல நடிகர்களுக்கு வந்து நூறாவது படம் அப்படின்னாலே ஒரு பெரிய கண்ட மாதிரி தான், எல்லாருக்குமே அமைஞ்சிடாது நூறாவது படம் ஹிட்டா. அது எல்லாருக்கும் சொல்லலாம். ரஜினிக்கு வந்து இப்போ நூறாவது படம் பார்த்தீங்கன்னாக்க ராகவேந்திரா தான், ஸோ பெருசாக போகலை. அதே போல் கமலுக்கு ராஜபார்வை தான் நூறாவது படம், அதுவும் பெருசாக போகலை. கார்த்திக் ஆகட்டும், கார்த்திக்கும் நூறாவது படம் சரியாக போகலை. அது மாதிரி பிரபுவுக்கு வந்து அவருக்கும் சரியாக போகலை நூறாவது படம். ஸோ நிறைய பேருக்கு நடிகர்களுக்கு நூறாவது படம் அப்படிங்கிறது பெருசாக அமையலை. ஆனால் விஜயகாந்துக்கு நூறாவது படமாக இந்த கேப்டன் பிரபாகரன் ரொம்ப super duper blockbuster hit ஆச்சு. அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து ஆர்கே செல்வமணி அவ்வளோ அட்டகாசமாக செதுக்கியிருப்பார். நம்ம சந்தன கடத்தல் வீரப்பன் அந்த அவரோட பேக்ரவுண்டில் இந்த ஸ்டோரியை ரெடி பண்ணி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக விஜயகாந்த் வந்து கர்ஜிச்சிருப்பார் படத்தில். உண்மையிலே அட்டகாசமான படம். அந்த படத்தை இப்போ இத்தனை வருஷம் கழித்து திருப்பி ரீ பக்காவாக டெக்னாலஜியாக ரெடி பண்ணி ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. உண்மையிலே கேப்டன் ரசிகர்கள் வந்து கொண்டாட தயாராக இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்த இந்த ரப்பர் பந்து படம் வந்து உண்மையிலே கேப்டனுக்கு வந்து பெரிய ட்ரிபியூட்டாக அமைஞ்சுது. அந்த படத்தில் இடம்பெற்ற பொட்டு வச்ச தங்க குடம் அந்த பாட்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் இப்போ ஃபேமஸ் ஆச்சு, ட்ரெண்டிங் ஆச்சு. இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியான்னு எதை தொட்டாலும் அந்த பாட்டு தான் வந்து ஹிட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து த தமிழ ப தமிழரசன் பச்சைமுத்து டைரக்டர் வந்து விஜயகாந்துக்கு உண்மையிலே பெரிய ட்ரிபியூட்டாக கொண்டு வந்திருப்பார். தினேஷ் அந்த வீட்டில் பெயிண்ட் அடித்து விஜயகாந்த் பெயிண்ட்டு கீழே படுத்துட்டு இருக்க அந்த வீட்டோட பேக்ரவுண்டாக இருக்கட்டும், அப்புறம் அவர் கிரிக்கெட்டில் விளையாடுறப்பெல்லாம் விஜயகாந்த் பாட்டை போட்டு அதை பூஸ்ட் பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையாக அமைஞ்சுது. இது மாதிரி தான் அவர் சொன்னதே என்னென்னா, நான் விஜயகாந்தனுடைய தீவிர ரசிகன், கேப்டனை பார்த்து தான் சினிமாவுக்கே வந்தேன். ஸோ கேப்டனுக்கு நான் எப்படியாவது மரியாதை பண்ணணும்னு நினச்சேன், இந்த படத்தின் மூலியமாக அதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழரசன் பச்சைமுத்து இயக்குனர் சொல்லியிருந்தார். அந்த இயக்குனர் வந்து உண்மையிலேயே வந்து விஜயகாந்துக்கு ஒரு பெரிய ட்ரிபியூட்டாக அந்த படத்தை கொடுத்துருப்பாரு. அதே போல் வந்து கோட் படத்தில் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு வந்து விஜயகாந்துக்கு நாங்கள் வந்து ட்ரிபியூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா விஜயை வச்சு ஒரு ஃபைட் சீன் செட் பண்ணியிருப்பார் ட்ரெயினில். ஆக்சுவலாக அந்த சீன்ல பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட மாஸ்கை போட்டுக்கிட்டு விஜய் படுற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட சிங்காகவே இல்லை. விஜயகாந்தை ஒரு கேவலப்படுத்துற மாதிரியானதான் ஒரு ஏஐல அது இருந்ததே தவிர ஒரு பெருமை சேர்க்கிற மாதிரி இல்லை. ஆனால் இந்த விஷயத்துல வந்து லப்பர் பந்து பட இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து ரொம்ப சூப்பரா ஒரு வேலை பண்ணி மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருப்பார் விஜயகாந்துக்கு, நம்ம கேப்டனுக்கு. அதுதான் ரசிகர்கள் வந்து அந்த படத்தை கொண்டாடினதுக்கு ஒரு பெரிய காரணமா அமைஞ்சுது. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக அந்த பாட்டு தான் ட்ரெண்டிங்காக இருக்குது. அது காரணம் வந்து அந்த படத்தில் அவர் கொண்டு வந்த விதம், அதை கொண்டு போய் சேர்த்த விதம், அது ரெண்டும் சொல்லலாம். இன்னைக்கு வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பண்றார். இது எல்லாத்தையுமே வந்து அன்னைக்கே கேப்டன் பண்ணிட்டு போயிட்டார். அவர் தன்னுடைய ரசிகர்கள் பூரா மன்றமா மாற்றி மன்றத்தை பூரா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்குள்ள கொண்டு வந்து முதல் எலெக்ஷனை சந்திச்சு அந்த முதல் தேர்தலிலேயே அவர் விருத்தாச்சலம் தொகுதியிலேருந்து வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகி உள்ள உட்கார்ந்தாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அடுத்த எலெக்ஷன்ல அதிமுக கூட்டணியில சேர்ந்து இருபதுக்கு மேல சீட்டுகளை ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தார். தமிழக சட்டசபை வரலாற்றிலேருந்து கேப்டன் விஜயகாந்தனுடைய பெயரை யாராலையும் அழிக்கவும் முடியாது, வரலாறை மறைக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு தமிழக எதிர்கட்சி தலைவர் வரிசையில அவரும் இடம்பெற்றிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து கேப்டன் வந்து அரசியல்லையும் தன்னைய ஒரு சாணக்கியன் அப்படின்னு நிரூபிச்சாரு, தைரியமா ஃபேஸ் பண்ணாரு. அதுக்கு காரணம் வந்து அவர் செஞ்ச உதவிகள், அவர் செஞ்ச நல்ல திட்டங்கள், நல்ல காரியங்கள். அதாவது அவர் எவ்வளோ பண்ணியிருக்காரு, எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பாரு, எத்தனை பேருக்கு கல்விக்கு உதவி பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது வந்து அவர் இருக்கிறப்ப பாதி பேருக்கு தெரியல. ஆனா அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அப்படி இன்னைக்கு உலகம் பூரா அவரை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அன்னைக்கு சார சாரையா அவருடைய நினைவு எந்த நிகழ்ச்சிக்கும் அப்புறம் முதலாம் ஆண்டு நினைவஞ்சல் நிகழ்ச்சிக்கு வந்ததை பார்க்க முடிஞ்சுது. தொடர்ந்து விஜயகாந்த் அடக்கம் செய்யப்பட்டிருக்க அந்த கட்சி ஆபீஸ் இருக்கிற இடம் வந்து ஒரு கோவிலாவே மாறிடுச்சு. கேப்டன் ஆலயம்னு பேர் வச்சு நாள்தோறும் எக்கச்சக்கமான பேர் அங்கே வந்து கேப்டனை பார்த்துட்டு வழிபட்டுட்டு போறாங்க. தொடர்ந்து அன்னதானம் அங்கே நடக்குது, எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போடுறாங்க அவங்க குடும்பத்திலேருந்து. ஸோ விஜயகாந்த் விட்டுட்டு போன அந்த பணியை வந்து சிறப்பாக அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்தும் மகன்கள் ரெண்டு பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த நல்ல காரியம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா அந்த ஒரு நல்ல காரியத்தினுடைய பலன் விஜயகாந்தனுடைய மகன் பிரபாகரனுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஸோ விஜய பிரபாகர் வந்து அரசியலை பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பம். அவர் அதுக்கான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கார். இன்னும் அப்பா போல தைரியமா நல்லா பேசி எல்லாரோடையும் போய் பழகி ஒரு அந்த ஜெல்லை கிரியேட் பண்ணணும். அவரு எதிர்காலத்தில் அவர் பண்ணுவார் அப்படின்னு நம்பலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.